இன்னைக்கு அவனுங்க எப்பேற்பட்ட சப்ளையரா இருந்தாலும் அவனுங்களை நான் உரத்துல நாஸ்தி பண்ணிடுறேன் பாரு. வணக்கம்ப்பா. எவன்டா அவன் சப்ளையருங்க? எவன் சப்ளையருங்க?
Yes, I am.
You நீதானா அந்த குயில்?
Yeah.
தலையை நல்லா வாரி இருக்க, என்ன இருக்க?
என்ன இருக்கா? யோ, உன்னை பத்தி ஏற்கனவே சைக்கிள் ஸ்டாண்ட்ல கேள்விப்பட்டிருக்க. யாருக்கு சப்ளை பண்ணாலும் பண்ணுவனே ஒழிய, ஆனா உனக்கு பண்ணவே மாட்டேன்.
ஏன்
யோ, பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், நீ என்ன மிரட்டுற?
ஒரு இந்திய நாட்டினுடைய பிரஜை கூப்பிடியா உன் முதலாளிய?
என்னன்னு என்கிட்ட சொல்லியா?
உன் பிரச்சனை பெருசா போச்சுயா. என்னையா சத்தம், கல்லாவில உட்காரவே விட மாட்டேங்கிற.
அது வந்து
யோ முதலாளி, ஆஃப்டர் ஆல் உன் கல்ல வேலை செய்யற கம்நாட்டி கைது இது எனக்கு சப்ளை பண்ண மாட்டேந்தியா?
என்னய்யா கண்ணா, கோச்சுக்காத கண்ணா, ஏயா சப்பளை பண்ண மாட்டேங்கிற?
யோ, இதை படி முதலாளி, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, வேண்டாம். யோ, சப்ளை பண்ண முடியும்.
நைனா, நைனா, நீ குந்து நைனா, நீ குந்து சப்பளை பண்ணியா?
என்ன இருக்கு?
இட்லி, வடை, பொங்கல், சாதா தோசை, நெய் தோசை, ஊத்தாப்பம்
வெங்காய பஜ்ஜி இருக்கா?
இருக்க.
அதை ஏன்டா முதல்ல என்கிட்ட சொல்லல நீ?
மறந்துட்டியா?
ஏன்டா மறந்த?
மறந்துட்டியா?
வேணும்னா மறந்துட்ட. எங்க நான் அதை சாப்பிட்டுட்டு ilaiyaraaja மாதிரி பெரிய நடிகர் ஆயிடுவேன்னு பொறாமையில நீ சொல்லல.
இதுக்கு தான் நான் உனக்கு சப்ளை பண்ணவே முடியாதுன்னு சொன்னேன்.
டேய் பேல்புரி தலையா, அடுத்த தடவை நான் வரும்போது இதே பேண்ட் சட்டையை நீ மாட்டிக்கிட்டு இருந்த காலிங் பெல்ல மாட்டி விட்டுருவேன். எங்க மாட்டுவேன்னு எனக்கே தெரியாது.
ஒரு பிளேட் வெங்காய பஜ்ஜி சீக்கிரம் குடியா.
காடையா காட்டுற, இப்ப நான் காட்டுறேன் பாரு. ஐயோ
ஓ, என்னய்யா சத்தம்?
முதலாளி, வெங்காய பஜ்ஜி கேட்டா வெறும் பஜ்ஜி எடுத்துட்டு வந்து வைக்கிறான் முதலாளி, வெங்காயம் இல்ல.
முதலாளி, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
அறிவு இருக்காயா உனக்கு? வெங்காய பச்சியில வெங்காயம் இல்ல அப்படின்னு கேட்கறான், இது நியாயம் தானே?
அதானே
என்ன அதானே முதலாளி, இன்னைக்கு வந்து வெங்காய பஜ்ஜி கேட்டான், பிச்சு பார்த்துட்டு அதுல எங்க வெங்காயம்னு கேட்டான். நாளைக்கு வந்து மைசூர் போண்டா கேட்பான், பிச்சு பார்த்துட்டு அதுல எங்க மைசூர்னு கேட்பான். அவ்வளவு பெரிய போண்டாவை நம்மளால சுட முடியுமா முதலாளி?
இவனுங்களுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சு போச்சு. போங்கடா நீங்களும் உங்க ஹோட்டலும் உங்க பஜ்ஜியும் சொஜ்ஜியும் உப்பு. ஏண்டா முன்சாமி, சவாரி கிவாரி வந்தாடா? இங்க எவனும் வரமாட்டானுங்க, நான் கிளம்புறேன்.
ஏய், உன்னை தாண்டா.
அது எவன்டா அவன் புச்சா நம்ம ஸ்டாண்டுக்கு வந்து என்னவோ காடை காமிக்கிறானா? டேய் முன்சாமி, மச்சி கட்டி எந்திரிக்கடா.
யாருன்னு தெரியுதா?
ஓய் ராஜாகிர பேரிகால இருந்து எப்ப வந்தா?
பேரிக்காவா? அமெரிக்காடா.
எனக்கு பேரிகா பேரிகானே வருதுப்பா. இந்த கார் உந்தா?
எந்ததான்?
சொக்கா படா ஷோக்காகிறப்பா.
இது எந்ததாண்டா? ஆமா, என்ன ரிக்ஷா விட்டுட்டு இருக்க?
நீ ஒழுங்கா பச்சை அமெரிக்கா போன, நான் புளிங்க அடிச்சு கட்சியில ரிக்ஷா ஓட்டுனுக்கிறேன்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வண்டியில ஏறு.
இந்த வண்டி இல்லையா?
ஆமா.
இரு, இனிமே இது எதுக்கு? டேய் சேதுபதி என்னமா குட்டான்னு வச்சுக்கடா. உக்காரு உக்காரு. என்னப்பா குளிருது?
வா மாப்பிள, மாப்பிள வாங்க. அந்த பக்கம் பறக்காதீங்க, இப்படி வாங்க. வாங்க மாப்பிள, வாங்க வாங்க. அப்பா நம்மள அனாதை விட்டுட்டு போயிட்டாரு.
பூட்டாரா?
போட்டாருப்பா.
நாயிர பூட்டாராவ?
செத்தது அவங்க அப்பா இல்ல தம்பி, உங்க அப்பா.
அப்படியா? இந்த கேப் மாதிரி பசங்களை நான் பாத்துக்கிறேன். Nonsense of the stupid of the idiot English.
Yes.
அமெரிக்கால செத்தா இந்த மாதிரி அழ மாட்டாங்கோ. ஸ்டாப்.
என்ன பாபா சைக்கிள் ஆக்ஷன் மாதிரி இருக்கு.
ஸ்டூபிட்.
காரியத்தை கடத்துற போல இருக்கு. அக்கா ரெடியா சொல்லுப்போ.
சரி, ரொம்ப காடை காட்டுறானே, யார் இவன்?
இவர்தான் மாமா.
மாமா
மாப்பிள மாப்பிள வாங்க, உள்ள போலாமா?
மாமா, நீ அமெரிக்கன் பழமொழி ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க மாப்பிள.
Jack and Jill went up the hill to fetch a pail of water.
ஒரு பையன் நாட்டுல எப்படி இங்கிலீஷ் பேசுறதுல வாங்க, உங்க வாய்க்கு திருஷ்டி சுத்தி போட சொல்றேன். வாங்க. களி களி,
அதான் சோக்காகுதே. யாரா இருக்கும் இந்த சவாரி?
அது உங்க சித்திப்பா.
சித்தியா?
அது நாக்கெல்லாம் வைக்கிறது இல்ல.
அப்ப திங்கிறது இல்லையா?
இது ஆரத்தி.
நோ, ஆரத்தில அமெரிக்காவுல வைக்கிறது இல்ல.
ஆரம்பமே இப்படி இருக்கே.
தம்பி, அதான் ராஜாவோட அப்பா போட்டோ, பார்த்து அழுது வச்சுக்க, அப்பதான் அந்த பசங்க நம்புவானுங்க.
அசத்திடுறேன். நைனா பூட்டியா நைனா, இந்த சவாரி புள்ளைய தனியா விட்டுட்டு உனக்கு எப்படி நைனா பட்டிய போட மனசு வந்தது?
மாமா பாவம், எப்படி அழறான் பாருங்க.
அவனுக்கு மட்டும்தான் அழ தெரியுமா? நான் அழுத அவனை அமுக்குறேன் பார். நைனா, ஓ அது அவனுக்கா? மாமா மாமா மாப்பிள பாஷை ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி இருக்க.
ஓகே நைனா, ஓகே. டாடிய பார்த்த உடனே உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
அது சரி அது சரி.
மாமா, உனக்கு இன்னொரு அமெரிக்கன் பழமொழி தெரியுமா?
அள்ளி விடு.
Ding dong bell, pussies in the well.
டிங் வெல்லோ ஜொல்லோ வாப்பா போலாம். வா வா வா. அழாத நைனா.
உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டேன்.
அழாத தம்பி.
கொஞ்சம் கண்ணை தொடங்க.
இனிமே இந்த எஸ்டேட் எல்லாம் நீ தானே கவனிக்கணும்.
கவனிக்கிறேன், உங்களை எல்லாம் கவனிக்கிறதுக்கு தானே நான் அனுப்பிச்சுக்கிறாரு.
யாரு?
கடவுள.
அமெரிக்கா கடவுளா? அது சரி, வாங்க நம்ம ஆபீஸ் போய் கணக்கு வழக்கெல்லாம் பாப்போம்.
Nonsense of the stupid of the idiot. வந்தது வராதமா கணக்கு வழக்கு. காத்தவராயா, போய் 4 மசாலாவோட ஒரு கப் சைனா டீ வாங்கினு வா. அம்மாடியா, மத்தியானத்துக்கு 4 பரோட்டா, வறுத்த கறி, சால்னா. ராத்திரி விஷயத்த அப்புறம் சொல்றேன். எனக்கு ஒரே தூக்கமா வருது. என்ன இது இங்க அசிங்கமா சோஃபா கீப்பாலாம் போட்டு வச்சுக்கிறீங்க? பெஞ்ச் எங்க?
தம்பி, பெஞ்செல்லாம் மேல போட்டு வச்சிருக்க, அங்க வாங்க போகலாம்.
பெஞ்சு கொஞ்சம் பெருசா இருக்குமா?
எதுக்கு?
நான் சில நேரங்களில் பல்ட்டி அடிப்பேன், அதுக்கு தான்.
நல்லா அடி.
சரி வாங்க மேல போகலாம்.
பல்ட்டிங்கிறான் ரிச்சாங்கிறான் ஒண்ணுமே புரியல.
நீ சும்மா இருடா, காரியத்தை கெடுத்துற போல இருக்க. அமெரிக்கா பையன்டா. ஐயா வாயா, இன்னும் பின்னாடியே ஓடிட்டு இருக்கிய.
வந்துட்டுங்க.
என்னை பத்தி கொஞ்சம் சொல்லி வை.
ஆ சரிங்க.
என்னடா இது, வீட்டு உள்ளே செடி வளர்க்குறானுங்க.
ஏன் தம்பி வந்து?
என்ன ஐரா, என்னவா உன்னை கூப்பிட்டு காதை கச்சானே?
அதுவா தம்பி, அந்த பயலை பத்தி உன்கிட்ட புகழ்ந்து சொல்லி வைக்கணுமா?
பேமானி அப்படியா சொன்னா? அப்பால
அப்புறம் தம்பி, என் பொண்ணு கல்யாணத்துக்கு 25,000 ரூபாய் கேட்டிருந்தேன், அதை 30 தரேன்னு சொல்லிட்டான்.
25,000 கேட்டா 30,000 தரணும்னா எவன் வீட்டு பணத்தை எவன் கொடுக்கறது?
அதானே.
ஏன் ஐரா, இதுக்கு முன்னாடி எவ்வளவு பணத்தை இந்த மாதிரி தனியா செலவு வச்சிருப்பானுங்க.
ஐயோ, அது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு.
இவனுங்களெல்லாம் ஒரு வழி பண்ணணும். உடம்பெல்லாம் துடிக்குது, ஆனா தனியா பண்றதுக்கு பயமாகுது. ராஜசேகர் எப்ப வரானோ எப்படி வரானோ.
கூப்பிட்டீங்களா அண்ணே?
சின்ராசு, என்ன சின்ராசு காலையில பாட்டு, கையில வாழைப்பழ தாறு வேற, ஒரே அமக்கலப்படுத்துற.
ஐயா, உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு நம்ம லட்சுமி பிறந்த நாள்.
அப்படியா?
பிறந்த நாளுக்கே வெறுக்கையில போறாங்களா? அதான் வாழைத்தாரோட போயிட்டு இருக்கேன். அத்தை பண்ணாச்சே.
பாத்தியா, எனக்கு அவ மாமா பொண்ணுதான், எனக்கு அந்த யோசனை வரலையே.
அதுக்கெல்லாம் மூளை வேணும் அண்ணே.
வா சின்ராசு, சொல்றது என்ன சொல்லிட்ட. ஆமா, அந்த பழைய எவ்வளவு சிறுசா இருக்கு.
ஓ, பழமான சிறுசா பெருசாகிறது முக்கியம் இல்ல என்ன, ருசிதானே முக்கியம்.
ருசியா இருக்குங்கிற.
ஆமாண்ணே.
எங்க குடு பாப்போம். இந்த சித்தப்பா சாப்பிடு. ஏய் இந்தடா உனக்கு.
அண்ணே அண்ணே, எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க அண்ணே. நான் லட்சுமிக்காக ஆசையா கொண்டாந்த பழம் அண்ணே.
சின்ராசு இந்தா, அப்படியே கொண்டு லட்சுமிட்ட கொடு. போப்பா போராசு. சின்ராசு இப்படியே போட நல்லா இருக்க மாட்டேன்.
வேற எப்படி போனோம்?
எங்க பாருடி சின்ராசு எப்படி வரான்னு. செருப்பு பிஞ்சு போயிரும், ஜாக்கிரதை. வேலையை பார்த்துட்டு போங்கடி.
என்ன மாமா இதெல்லாம்? என் பிறந்த நாள் அதுவுமா உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீங்க இந்த கோலத்துல நிக்கிறீங்களே.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் கையா வரக்கூடாதுன்னு நல்லா பழத்தை வாழைத்தார வெட்டிக்கிட்டு வந்தேன். வர்ற வழியில அந்த காங்கேயன் அவன் கூட இருந்தவங்க எல்லாத்தையும் புடுங்கி தின்னுட்டு இந்த வாழைத்தோலெல்லாம் என் மேல.
அதுக்காக ஏன் மாமா இப்படியா வரணும்?
கோபத்துல என்ன செய்யணும்னு தெரியல, அதான் அப்படியே வந்துட்டேன்.
மாமா, உங்களை பார்த்தா எனக்கே கோவம் கோவமா வருது. ஏன் பதில் பேசாம வந்துட்டீங்க? ஒரு 4 அறை கொடுக்க வேண்டியதானே?
அவங்க 4-5 பேரா இருந்தாங்க, எல்லாம் தடி பசங்களா இருந்தாங்க. என்ன அடிச்சுட்டா
கையில பெரிய அரிவாள் வச்சிருக்கீங்களே, ஒரு சீவ சீவ வேண்டியதானே?
இந்த சீவை வெட்டு துண்டுல பாவம், எனக்கு பயம்.
மாமா, நீங்க இப்படி பயப்படுறதுனாலதான் அவங்களுக்கு எல்லாம் திமிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல, அத்தை உங்களை பயந்தாங்குழியா வளர்த்துட்டாங்க.
யார் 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 கத்துறது?
மாமா நீங்க தான்.
நான் தானே? யார் பயந்தாங்களே? நேற்று ராத்திரி 12-13 மணி இருக்கும், தனியா போயிருந்தேன் தெரியுமா?
ஐயோ
பிறந்த நாள் அன்னைக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியல. இந்த சார்
thanks.
என்னது என்னது என்னது
ஒண்ணும் இல்ல, சைக்கிள்.
என்ன சைக்கிள் தானே வருது? ஐயோ, எங்களை பயிலா இருக்கும் போது இருக்கு. வா போயிடலாம், வா போயிடலாம்.